வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். எல்லாம் செயல்கூடும் என்னானை என்னம்பலத்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடுகளில் நிறைய பிரச்சனைகள் வருது, சொல்ல முடியாத துன்பங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன அடிப்படை காரணம்னு பார்த்தா, நம்ம வீடுகளுக்குள்ளே தெய்வ சக்தி இருக்குதோ இல்லையோ, இறந்தவர்களுடைய நடமாட்டங்கள் அதிகமாக இருக்குது. பல வீடுகளில் இறந்தவர்களுடைய போட்டோக்களை நம்ம எப்படி மாட்டணும் அப்படிங்கிறது தெரியல. அதாவது சாதாரணமான முறையில் இறந்தவர்களுடைய படங்களை நம்ம வீடுகளில் வைத்து வழிபடுறதுல எந்த துன்பமும் இல்லை. எந்த திசை வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா இறைவன் என்று சொல்லக்கூடியவர்கள் நம்முடைய அம்மாவும் அப்பாவும் தான், நம்முடைய தாய் தந்தையர் தான், அவர்களுடைய தாய் தந்தையர். அப்போ தாத்தா பாட்டை படி வச்சுக்கலாம், அதில் ஒன்றும் துன்பம் இல்லை. ஏன்னா நம்மை வளர்த்து பெற்று வளர்த்து எடுத்து இந்த பூமியில் நம்ம வாழ்வதற்கேற்ற எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து நமக்காக வாழ்ந்து இந்த பூமியில் மறைந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். ஆனால் இறந்தவர்களுடைய படங்களை நம்ம வைத்து நித்தமும் வழிபாடு செய்தால் சிறப்பாக இருக்கும். எப்படி சொல்கிறேன்னா, ஒரு வீட்டுக்கு தலைவாசல் என்பது ராகு தான், வாய் என்பது ராகு, ராகு என்பது நம்முடைய முன்னோர்கள். ராகு எங்கே உச்சமடைகிறார் என்றால் காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் இடத்துல ரிஷப ராசியில் உச்சமடைகிறார். அப்போ அந்த வாயில் என்பது முன்னோர்களால் நிரம்பப்பட்டது. அந்த முன்னோர்களுக்கு நம்ம வீடுகளில் அந்த காலத்தில் வீட்டு தலைவாசலில் ரெண்டு பக்கம் மாடா குழி வச்சுருப்பாங்க, அதில் விளக்கேற்றுவாங்க. அந்த மாடா குழி விளக்கேற்றும் பொழுது வீட்டினுடைய ராஜநிலையில் நாகபந்தனங்கள் இருக்கும். வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய துர்தேவதைகள் இதுகெல்லாம் உள்ளே வரவிடாமல் அது தடுத்துரும். காலையில் எழுந்த உடனே தண்ணி தெளித்து கோலம் போட்டு மஞ்சப்பொடி போட்டு விளக்கேற்றி வழிபட்டு வருகின்ற பொழுது என்ன ஆகும்னா, தெருவிலே இருக்கக்கூடிய அகால மரணம் அடைந்த பூத பிரேத பைசாச கணங்கள் வீட்டிற்குள்ளே வருவதற்கு தயங்கும். இதுதான் அடிப்படை உண்மை. அதனால் வாசல்ல பொறுத்தளவில் சில பொருள்களை மாட்டி வைத்திருப்பார்கள். அதனால் வீட்டிற்கு வெளியே இருந்து வரக்கூடிய துன்பங்கள் தான் வீட்டிற்குள் வரும். ஆனால் நாம் நம் வீட்டில் அகால மரணம் அடைந்தவர்களுடைய புகைப்படங்கள், இறந்து போனவங்க ரோடு ஆக்சிடென்டில் இறந்து போயிருப்பாங்க, ஆஸ்பத்திரியிலேயே இறந்து போயிருப்பாங்க, இல்லை என்றால் ஒரு சூசைட் பண்ணி இறந்தவங்க, பாய்சன் அடித்து இறந்தவங்க, நீரில் விழுந்து இறந்தவர்கள், இல்லைன்னா கொஞ்ச காலமாக காணாமல் போய் அவங்க எங்கே போனாங்க ஏதுன்னு தெரியாது. அவர்கள் ஒரு 10-14 வருஷம் காணாமல் போய் வீட்டை விட்டு போய் என்ன ஆனுன்னு தெரியாமல் இருக்கும். அவர்கள் போன இடத்துல யாராவது இறந்துருக்கலாம். அப்போ இந்த அகால மரணம் அடைந்த ஆத்மாக்கள் எல்லாரும் பரிதவித்து கொண்டு தங்களுடைய உறவுகள், தங்களுடைய அகால மரணம் அடைந்தவர்கள் பரிதவித்து கொண்டு நம் வீட்டை நோக்கி வருவார்கள். அப்படி வருகின்ற பொழுது நம் வீடானது பாதுகாப்பாக இருந்தால் சிறப்பு. அந்த வீட்டில் வாசல் தெளித்து தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு மாடாக்குழி இருந்து விளக்கேற்றினால் அவர்கள் அதை பார்த்து விட்டு போய்விடுவார்கள். எப்பொழுதுமே காலையில் எழுந்த உடனே தண்ணீர் தெளித்தால் பூத பிரேதங்கள் ஓடும். இறந்தவர்களை கூட நீங்கள் பாருங்க, இறந்து ஒருத்தர் சவ ஊர்வலம் போகும். போன உடனே நம்ம வீட்டு வாசல்லேருந்து வாசலில் தண்ணீர் தெளித்து விடுவார்கள். நீரை கண்டால் இறந்த ஆவியானது பயப்படும். அதே போல்தான் கொல்லிப்பானை உடைத்த பிறகு அந்த உடலை தேடி வராது. எல்லா துர்தேவதைகளும் பாடை போகும் பொழுது, கொட்டு மேலத்தோடு போகும் பொழுது அது கூடவே ஏறி உட்காந்து வரும். அப்போ வரும் பொழுது என்ன ஆகும் என்றால், அந்த பாடியை நம்ம எரிக்கிறதுக்கு முன்னால் என்னன்னா, அது கொல்லிப்பானை உடைத்து அதை நீராட்டின பிறகு அது என்ன செய்யும், தண்ணீரை கண்டால் பயந்து ஓடிடும். அதுக்கப்புறம் நம்ம கொண்டு போய் பேரியல் சைட்டில் கொண்டுட்டு போய் உள்ளே வச்சு எரித்து பிடிச்சதுக்கப்புறம் கூட இருக்கிற நம்மக்கிட்ட உடம்புல தொத்தி கொண்டு வரும். அதனால தான் சொல்லுவாங்க, சுடுகாட்டுக்கு போயிட்டு வந்தால் குளிச்சுட்டு வாங்கம்பாங்க. அங்கேயே குளிக்கணும். எப்போவுமே சுடுகாட்டுக்கு போயிட்டு வந்த உடனே குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும். சில பேர் ரொம்ப டீசென்சியை மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்காமலேயே வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. இப்போ அந்த காலத்தில் கொல்லப்புறத்தில் ஒரு வாசல் வச்சுருந்தாங்க, தண்ணியில் குளிச்சுட்டு வருவாங்க. ஒரு பாத்ரூம் இருக்கும், அங்கேயே துணியெல்லாம் நனைச்சி போட்டுருவாங்க. அதுக்கப்புறமேலு பார்த்தீங்கன்னா நாகரிகமானவுடனே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க அப்படியே வீட்டுக்குள்ளே தலைவாசலில் வெளியே வரும்போது அப்போ தான் தரித்திரம் உள்ளே வரும். அதுக்கப்புறம் தான் சண்டை சச்சரவு பிரச்சனை, நிம்மதி இல்லாத தன்மை, வீட்டில் அடிக்கடி உடல்நல குறைபாடுகள் வந்துடும். வீட்டினுடைய புனிதத்தன்மை போயிடும், ஐஸ்வர்யம் போயிடும், நமக்கு என்ன ஆகும்னா தரித்திரம் உள்ளே வந்துடும். இதை வந்து நாம் எல்லோரும் வேக்கானம் பேசிக்கிட்டு அதை எப்படி வர்றது அப்படின்னு இருப்போம். அதனால தான் எங்கே போனாலும் சாவுக்கு போனாலும் குளிச்சுட்டு அங்கேயே ஈரத்தையாவது ஒரு கேரி பேக்கில் பிடிச்சிக்கிட்டாதோ வீட்டுக்குள்ளே வந்து வெளியே போட்டுறணும். குளிக்காமல் இப்படி வர்றதுனால தான் பல துன்பங்கள் வருது. ரெண்டாவது, அகால மரணங்கள் படங்கள்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. நிறைய பேர் கும்பிடும் பொழுதோ அது என்ன ஆகும்னா நேராக வீட்டுக்குள்ளே வந்து அது தங்கிடுது. அது தங்கியிருந்து நம்மளுடைய வாழ்க்கையை சீரழிக்குது, நம்மளுடைய நோய்வாய்ப்படுத்துது, நம்ம குடும்ப முன்னேற்றத்துக்கெல்லாம் போகுது. ஒரு சிலர் இப்படி துக்கத்தினால் செய்கிற தவறுகளின் காரணமாக அந்த குடும்பமே மீடேற முடியாமல் போகுது. அந்த குடும்பத்தில் வளர்ச்சி இல்லை, பிள்ளைங்க படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போக முடியல, கல்யாணம் பண்ணாலும் குழந்தை பாக்கியங்கள் நிறைய பேருக்கு இல்லை. இப்படி நம்மளுடைய அறியாமையினால் வரக்கூடிய துன்பம். அதனால் நான் என்ன சொல்ல வர்றேன், அகால மரணம் அடைந்தவர்கள் படத்தை வீட்டில் வைக்காதீங்க. அதை வந்து சிகப்பு துணியில் மூடி வச்சுருங்க. அதை வந்து அந்த வருடத்துக்கு ஒரு முறை சாமி கும்பிடும் போது மட்டும் எடுத்து வச்சு நீங்கள் வணங்கி வழிபடுங்க. மற்ற நேரமெல்லாம் ஒரு சிகப்பு துணியில் சுற்றி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களுடைய முன்னோர்கள் படத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுச்சி நீங்கள் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக செல்வம் வரும். மாலை வேளையிலும் இறந்தவர்கள் படத்தை வைத்து வழிபடலாம். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இப்படி செய்ய செய்ய உங்கள் முன்னோர்கள் ராகு திசை நடக்குதா, கேது திசை நடக்குதா, எந்த திசை நடந்தாலும் உங்களுடைய தாத்தா பாட்டி, உங்கள் வீட்டில் இறந்த அப்பா அம்மா போட்டோவை வைத்து அவர்களை வணங்கி வழிபடுகின்ற பொழுது கண்டிப்பாக செல்வம் பெறுகிறது, குடும்பம் உயர்ந்த நிலைக்கு போகிறத கண்கூடாக பார்க்க முடிகிறது. ராகு தோஷம், சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப தோஷம் இருந்தால் முன்னோர்கள் செய்ததான். அதனால் முன்னோர்களை நினைத்து நீங்கள் அவர்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு காக்கைக்கு உணவாக வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்ய செய்ய கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வெகு சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோவை ஏதோ பேசணுங்கிறதுக்காக பேசவில்லை. இறந்தவர்கள், அகால மரணம் அடைந்தவர்களுக்கு நீங்கள் குளக்கரையில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவு கொடுங்கள், காக்கைக்கு பிண்டம் கொடுங்கள், இரவு நேரத்தில் நாய்க்கு உணவு வையுங்கள். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சரியாக வரும். இறந்தவங்களுடைய படத்தை நீங்கள் <clears throat> பூமி பார்த்த போட்டு மாறி மாட்டணும், தரையை மாதிரி தான் மாட்டணும். அதுவும் கரெக்டாக தெற்கு திசை பார்த்து தான் மாட்டணும். அதே போல் கதவு நிலைக்கு மேலே தான் மாட்டணும், அளவு நிலைக்கு கீழே இருக்கக்கூடாது. அவர்களை நாம் நிமிர்ந்து உயர்ந்து தான் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால்தான் அவர்கள் நமக்கு மேலே இருந்து ஆசீர்வாதம் செய்வார்கள். ஆகையினால் இறந்தவர்கள் படத்திற்கு ஒரு விளக்கு போட்டால் எரிந்து கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் தங்கும், பணம் தங்கும், கடன் தொல்லை நிவர்த்தி ஆகும். இறந்தவங்க படத்தில் இந்த மாதிரி என் கடன் அடையணும்னா அவர்கள் எப்பேறுபட்டாவது அந்த கடன் அடைவதற்குரிய வழியை செய்வார்கள். திருமண தடை, குழந்தை பேறு தடையை போக்க கோயிலுக்கு போக இறந்தவர்கள் நம்ம பாட்டை முப்பாட்டை அப்பா அம்மா இவர்கள் தான் நமக்கு வந்து மீண்டும் பிறக்க வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் வணங்கி வழிபட்டால் வெற்றி நிச்சயம். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர்.